Hello friends, இந்த வீடியோவில் பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் நம்ம சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த கூலி திரைப்படத்தோட இருபத்தி எட்டாவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன். அதே போல் நம்ம கேப்டன் திரு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் நடித்த கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸு இருபதாவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன். நம்ம மதராசி திரைப்படம் சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்த திரைப்படம் ஆறாவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன். அதேமாதிரி கேபிஒய் பாலா அவர்களோட காந்தி கண்ணாடி ஆறாவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன். லாஸ்ட்டாக ஃபைனலாக படைத்தலைவன் சண்முக பண்ணோட படைத்தலைவன் தொண்ணூறாவது பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் ரொம்ப வந்து கம்மியாக இருக்குது, அதனால சொல்ல வரேன். ஃபர்ஸ்ட் நம்ம கேபிஒய் பாலா அவர்கள் நடித்த காந்தி கண்ணாடி திரைப்படத்தோட ஆறாவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து பார்த்தலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நேத்திக்கு நம்ம கேபிஒய் பாலா அவர்கள் சோசியல் மீடியாவில் ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தாரு. அதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, காந்தி கண்ணாடி படத்தை ஆதரித்து பார்த்த அனைத்து மக்களுக்கும் பாதம் தொட்ட நன்றிகள் அப்படின்னு ஒரு வீடியோ வந்து பதிவிட்டிருந்தாரு. ஸோ அதை பார்க்கவே ரொம்ப வந்து ஒரு ஃபீல் ஆயிடுச்சு எனக்கு. ஸோ அதை ஏன் சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காந்தி கண்ணாடி திரைப்படத்தையும் வந்து ஓட விடாமல் ஒரு சில பேர் வந்து வேலை சம்பவம் பண்ணியிருக்காங்க. அதை தான் வந்து எனக்கே வந்து செம்ம காண்டாயிடுச்சு. ஸோ நிறைய சைடில் வந்து எப்படின்னா படம் வந்து வெளியிடுற அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக பார்த்தா அந்தந்த தேட்டரில் பல திரையரங்கில் வந்து மதராசி ஓடுது. அதேமாரி ஸோ மேலே அந்த லோகா படம் அப்படி இப்படின்னு புது புது படங்கள்லாம் வந்து ஓடிட்டுருக்கு. அதேமாரி நிறைய பேர் வந்து நம்ம கேபி பாலா அவர்கள் பொறுத்தவரை சோசியல் மீடியாவில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து அவர் ரிப்ளை வந்து பண்ணுவார். அவர் வந்து சோசியல் மீடியாவில் ஒரு ஆள், அதேமாரி ஹீரோ அப்படி இப்படின்னு எந்த ஒரு பந்தம் வந்து காட்டாத ஒரு நல்ல ஒரு நடிகர் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம் கேபி பாலா அவர்களை. ஸோ அனைத்து மக்களுக்கும் வந்து ரிப்ளை பண்ணுவார் நிறைய பேர்த்துக்கு. அதேமாரி ஹெல்ப் பண்ணுறத சொல்லவே தேவையில்ல. ஸோ இப்போ ஏற்பட்ட ஒரு தங்க மனசான ஒரு நல்ல ஒரு மனிதரோட திரைப்படம், முதல் திரைப்படம் ஒரு ஹீரோ வந்து நடிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி பல படங்களில் சின்ன சின்ன ரோல் காமெடியில் நடிச்சிருக்காரு, அதெல்லாம் விட்டுருங்க. ஸோ இதுதான் முதல் படம் ஆஸ் எ ஹீரோவாக. எனவே இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரோட திரைப்படத்துக்கும் இந்த அளவுக்கு ஒரு எதிர்ப்பு, ஸோ திரையில் வந்து வெளியிட மாட்டேன் அப்படின்னு யார் தான் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது, அதே சமயத்தில் செம்ம காண்டாகவும் வந்து இருக்குது. ஸோ இருந்தாலும் காந்தி கண்ணாடி திரைப்படம் வந்து தமிழ்நாடு மக்கள் வந்து ரொம்ப வந்து ரசித்து பார்த்து அவங்களோட ஆதரவு வந்து ஸோ தெரிவித்து தான் வந்து இருக்காங்க. நியாயமாக உண்மையிலேயே இந்த படம் பார்த்தவங்க பாலாவுக்காக வந்து கிடையாது, படம் உண்மையிலேயே வந்து சூப்பராக தான் இருக்குது அப்படின்னு நிறைய ரிவ்யூஸ்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் நேத்திக்கு ஆறாவது நாள் அதிகப்படி முப்பத்தி அஞ்சு லட்சத்திட்ட வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு, தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கிட்ட. ஸோ இது உண்மையிலேயே ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். நான் ஆல்ரெடி சொன்ன மாரி தான் ரொம்ப கம்மியான திரையரங்குகள் தான் திரைப்படம் வந்து வெளியாகிருக்கு. அதுக்கே ஒரு நல்ல ஒரு பெட்டர் கலெக்ஷன் வந்து பெற்றிருக்கு காந்தி கண்ணாடி. அதேமாதிரி வேர்ல்டு வைடு கலெக்ஷன் மூணு கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. படம் வந்து ஒரு ஹிட் மூவி அப்படின்ற ஒரு பேர் வந்துருச்சு. நம்ம மக்கள் நாயகன் பாலா அவர் கூட காந்தி கண்ணாடி திரைப்படத்துக்கு வேற லெவல் அப்படி கண்டிப்பாக சொல்லலாம். காந்தி கண்ணாடி மாரியே செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளியான திரைப்படம் தான் நம்ம சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்த மதராசி. ஸோ மதராசி திரைப்படத்தோட ஆறாவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் அப்படின்றது வந்து அதுக்கு முன்னாடி சினிமாவை ரொம்ப வந்து ரசித்து பார்க்குறவங்க அப்படின்றவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்கெல்லாம் ஒன்று எல்லாருமே வந்து அவங்கவுங்க பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரு திங்க் பண்ணிருப்பாங்க. ஸோ இந்த கலெக்ஷன், இந்த படம் வந்து இவ்வளோ கலெக்ஷன் பெற்றிருக்கோம், அந்த படம் வந்து அவ்வளோ கலெக்ஷன் பெற்றிருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது வந்து ரொம்ப வந்து கம்மியாயிடுச்சு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம் மதராசிக்கு.
ஒவ்வொருத்தவங்களும் வந்து மதராசி திரைப்படம் இப்படி கலெக்ஷன் பெற்றிருக்கோம் அப்படி கலெக்ஷன் பெற்றிருக்கோம் கண்டிப்பாக வந்து நினச்சிருப்பாங்க. அதெல்லாம் வந்து அவங்க நினச்சதை விட ரொம்ப கம்மி அப்படின்னு தான் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். தயவு செய்து அமரன் திரைப்படத்துக்கு கூட மதராசி திரைப்படத்தை கம்பேரே வந்து பண்ணுறாதீங்க. அமரன் அப்படின்றது வந்து ஒரு நூறு சதவீதம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து கல்லா கட்டிருக்குன்னா மதராசி அதில் ஒரு ஒம்பது பத்து சதவீதம் வந்து கல்லா கட்டிருக்கு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவேன். அதுக்கே இன்னும் சொல்ல போனால் மதராசி திரைப்படத்தோட தயாரிப்பு செலவு வந்து அமரன் திரைப்படத்தோட தயாரிப்பு செலவை விட அதிகம். இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸு கிட்ட கூட நெருங்க முடியாது அமரன் திரைப்படத்துக்கு கூட. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு லோ கலெக்ஷன் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம் வீக் டேஸில். ஸோ வெள்ளி சனி ஞாயிறு கூட ஓகே தான். ஆனால் வந்து திங்கக்கிழமையிலேருந்து நேற்று புதன்கிழமை வரைக்கும் ரொம்ப மந்தமாயிடுச்சு அப்படி தான் கண்டிப்பாக சொல்லுவேன். தமிழ்நாடே அப்படின்னா மீதிலாம் வந்து நினச்சி பார்த்துக்கோங்க. தமிழ்நாடு பொறுத்தவரை ஆறாவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் அதிகப்படியாக ரெண்டே கால் கோடிக்கிட்ட வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு, two point twenty five crore கிட்ட. அதேமாரி ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் இந்த திரைப்படம் ஒரு பத்து லட்சத்துக்கு தான் வந்து அதிகப்படியாக வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கோம். அதேமாரி ஸோ நம்ம கேரளாவை பொறுத்தவரை திரைப்படம் வந்து ஒரு எட்டு லட்சத்தை வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கோம், அபவ் எயிட் லேக்ஸு ரொம்ப டவுன் ஆகிட்டு விட்டது. ஸோ கர்நாடகாவை பொறுத்தவரை இருபது லட்சத்தில் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு, டுவெண்ட்டி லேக்ஸ் மேலே. நார்த் இந்தியா வட இந்தியாவை சொல்லவே தேவையில்ல, ஐந்து லட்சத்துக்கு உள்ளதான் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப டல்லு. அதுக்கு காரணம் எதிர்பார்த்த திரையரங்கு வந்து கிடைக்கவில்லை, அதுதான் வந்து உண்மை. ஆயிரம் தான் வித்யுத் ஜாமால் இருந்தாலும் பெருசாக திரையரங்கு கிடைக்கல. அதேமாரி ஓவர்சீஸ் வெளிநாட்டில் ஒரு கோடிக்கிட்ட தான் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கோம். ஸோ டோட்டலாக திரைப்படம் வந்து நாலு கோடிக்கு தான் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. வேர்ல்டு வைடு கலெக்ஷன் நூறு கோடி கூட தொடலை, இந்நேரத்தை தொட்டு தான் அஃபிஷியலாக போட்டிருப்பாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். மதராசி இப்போதைக்கு ஒரு ஃப்ளாப் தான். அண்ட் அடுத்தபடியாக நம்ம புரட்சி கலைஞர் கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்கள் நடித்த கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸ் இருபதாவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து பார்த்துடலாம். நேற்றுக்கு நிறைய பேர் வந்து வீடியோ பார்த்துட்டு கேட்டிருந்தீங்க, நியாயமான ஒரு கேள்வி வந்து கேட்டிருந்தீங்க. அது என்னன்னா, கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் எந்த திரையரங்கில் ஓடுது அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. கேட்டவங்க எல்லாத்துக்கும் ஸோ ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், படம் வந்து உண்மையிலே படம் ஓடிட்டு தான் வந்து இருக்குது. ஆனால் ஸோ எந்தெந்த திரையரங்கு அப்படின்ற ஒரு லிஸ்ட்டு வந்து சரியான ஒரு ப்ராப்பரான லிஸ்ட்டு வந்து கிடைக்கல. அதேமாரி என்னோட முந்தைய வீடியோக்கள் நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்துருந்தீங்கன்னா அதில் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எங்கள் ஊரில் ஓடுது, அங்கே ஓடுது, இங்கே ஓடுதுன்ட்டு. ஆனால் திரையரங்கு பேரை மட்டும் யாரும் வந்து போட மாட்டாங்க. ஸோ இந்த திரைப்படம் வந்து பெங்களூர்லேயும் ஓடுது. அதேமாரி நம்ம தமிழ்நாடு பொறுத்தவரை சென்னையிலையும் இன்னும் ஓடி தான் வந்து இருக்குது. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு திரையரங்குனா நான்கு காட்சிலாம் வந்து ஓடலை, ஒரு காட்சி தான் வந்து ஓடிட்டு இருக்குது. ஸோ இந்த திரைப்படம் பொறுத்தவரை நான் வந்து கோடிக்கணக்கில் தான் வசூல் வந்து பண்ணியிருக்கு, அதாவது இருபது நாள் அப்படின்லாம் நான் வந்து சொல்ல விரும்பலை. ஒரு சில ஆயிரங்கள் இந்த திரைப்படம் வந்து கலெக்ஷன் வந்து பெற்றுட்டு தான் வந்து இருக்குது, லட்சங்கள் கூட கிடையாது, நான் ஆயிரங்கள் தான் வந்து சொல்ல வரேன். ஸோ ஒரு சில ஆயிரங்கள்லாம் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஐயாயிரம் இருக்கலாம், இல்லை பத்தாயிரம் கூட இருக்கலாம் வேர்ல்டு வைடு கலெக்ஷனு. அதுக்கும் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஐந்து திரையரங்கு இல்லை ஆறு திரையரங்கு வேர்ல்டு வைடே சொல்கிறேன் மொத்தமாகவே கர்நாடகா தமிழ்நாடு பொறுத்தவரை. ஸோ அந்தமாரி ஓடிட்டு இருக்குது. அதுலேயும் வந்து ஒரு காட்சிகள் தான் வந்து ஓடிட்டு இருக்கு. ஸோ அப்படின்னா பார்த்துக்கோங்க எந்த நிலைமையில இந்த திரைப்படம் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கோம் அப்படின்ட்டு. படம் வந்து இன்னைக்கோ இல்லை நேத்திக்கோ இல்லை முந்தானத்திலாம் வந்து ரிலீஸ் ஆகலை, இது ஒரு ரீ ரிலீஸ் படம். அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வெளியான திரைப்படம். ஸோ இருபது நாள் ரீ ரிலீஸ் ஆகி இந்த திரைப்படம் வந்து ஓடிட்டு இருக்குன்னா உண்மையிலே வந்து ஸோ வேறு லெவல் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஒரு நியாயமான ஒரு டிக்கெட் ரேட்டில் ஒரு நியாயமான ஒரு வசூல் எடுத்து இந்த திரைப்படம் வந்து ஒரு எட்டே முக்கால் வந்து ஒரு ஒம்பது கோடி வரைக்கும் கலெக்ஷன் போயிட்டுருக்குன்னா ஸோ உண்மையிலே வந்து இதை வரவேற்கணும், கண்டிப்பாக வந்து வரவேற்றே வந்து ஆகணும். நான் ஸ்பெஷலாகவே வந்து ரீ ரிலீஸு அப்படின்ட்டு ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன், அதில் தென்னந்தெளிவாக வந்து சொல்லியாச்சு. ஸோ கில்லி, சச்சின், கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸோட கலெக்ஷன் எது, அதில் எது டாப் ஒன், எது சிறந்த திரைப்படம் அப்படின்னு ரீ ரிலீஸில். எனவே கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் பொறுத்தவரை ஸோ இந்த திரைப்படம் எத்தனை நாட்கள், அதாவது ஸோ ஒரு திரையரங்கில் ஒரு காட்சி ஓடினா கூட கண்டிப்பாக நான் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவேன். ஸோ கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாள் வெயிட் பண்ணிருங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எந்தெந்த திரையரங்கு அப்படின்னு வந்து சொல்லியே வந்து இந்த வீடியோ வந்து போடுறேன், பதிவிடுறேன். ஸோ நிறைய பேர் வந்து நீங்கள் வந்து உருட்டு விட்றீங்க, சும்மா பொய் சொல்கிறீங்க, திரையரங்கே சொல்ல மாட்டீங்க, அப்புறம் எப்படி நம்புறதுலாம் சொல்கிறீங்க. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் ஆராய்ந்து கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணுறேன். கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டு, இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அண்ட் அடுத்தபடியாக நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த கூலி திரைப்படம் வந்து பார்த்தலாம். ஸோ கூலி திரைப்படம் வெற்றிகரமாக இருபத்தி எட்டாவது நாள் நேற்று வந்து ஸோ வெற்றி நடை போடுகிறது. நம்ம புரட்சி கலைஞர் கேப்டனோட கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் வந்து ஆயிரக்கணக்கில் வசூல் செய்தால் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த இந்த கூலி திரைப்படம் லட்சக்கணக்கில் இன்னும் வசூல் செஞ்சுட்டு தான் வந்து இருக்குது. ஸோ ஆயிரக்கணக்கு உள்ளெல்லாம் வரல. ஏனென்றால் இந்த திரைப்படம் தமிழ்நாட்டில் இருந்து ஸோ ஒவ்வொரு ரீஜன்லேயும் ஏதாவது ஒரு காட்சி இல்லை ஒரு திரையரங்காவது வந்து ஓடிட்டு தான் வந்து இருக்குது. ஸோ வெளிநாட்டிலையும் ஓடுது, தமிழ்நாட்டிலையும் ஓடுது, ஆந்திரா, கேரளா, கர்நாடகாவில் ஒவ்வொரு திரையரங்குலையும் அட்லீஸ்ட் ஓடிட்டு தான் வந்து இருக்குது கூலி திரைப்படம். ஸோ தமிழ்நாடு பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒரு எட்டு லட்சத்துக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு நம்ம கூலி திரைப்படம். கண்டிப்பாக எயிட் லேக்ஸ் மேலே கண்டிப்பாக வந்து கலெக்ஷனே வந்து பெற்றிருக்கோம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா பெரிய பெரிய மல்டிப்ளெக்ஸில் ஒரு சில காட்சிகள் இந்த திரைப்படம் வந்து ஓடி தான் வந்து இருக்குது. அது பகல் காட்சி இல்லை மாலை காட்சி இல்லை இரவு காட்சியிலாவது ஓடி தான் வந்து இருக்குது. சின்ன சின்ன திரையரங்கெல்லாம் கூலி திரைப்படம் வந்து செகண்ட் ரிலீஸில் நான்கு காட்சிக்கு மேலே வந்து போயிட்டு தான் வந்து இருக்குது. எனவே இந்த திரைப்படம் வந்து தமிழ்நாடு பொறுத்தவரை ஒரு எட்டு லட்சத்துக்கிட்ட வேர்ல்டு வைடு பத்து லட்சத்தை வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு இருபத்தி எட்டாவது நாள். உண்மையிலே இது ஒரு சூப்பர் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அதே போல் வேர்ல்டு வைடு கலெக்ஷன் அந்த இருபத்தி எட்டு நாள் முடிவில் நான் முன்னாடியே சொல்லிட்டேன் ஐநூற்றி அறுபது கோடிக்கு மேலே அந்த திரைப்படம் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு அப்படின்ட்டு. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னா சன் பிக்சர்ஸ் அஃபிஷியலாக வந்து போஸ்டர் போட்டால் கண்டிப்பாக வந்து நம்ம நூறு சதவீதம் வந்து நம்பலாம். அது வரைக்கும் வந்து ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ஐம்பது சதவீதத்துலேருந்து ஒரு அறுபது சதவீதம் வந்து நம்பலாம் யார் சொன்னாலும். ஏன்னா ஒரு சில பேர்லாம் அறுநூறு கோடிக்கு மேலே வசூல் செஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க, ஒரு சில பேர் ஐநூறு கோடியே வந்து தொடலன்னு சொல்கிறாங்க. ஐநூறு கோடிலாம் தொட்டுருச்சு, அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு போஸ்டர் வந்து விட மாட்டாங்க. அதனால தான் நிறைய பேத்துக்கு டவுட்டு. எனவே வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் மறுபடியும் சொல்கிறேன், கூலி திரைப்படத்தை நான் ஒரு blockbuster hit, super duper ஹிட்டுலாம் வந்து சொல்ல விரும்பலை. ஆனால் கூலி திரைப்படம் வந்து ஒரு சூப்பர் ஹிட்டு, அப்படி இல்லாட்டி ஒரு ஜஸ்ட் ஒரு கமர்ஷியலாக ஒரு ஹிட்டு அப்படின்ற ஒரு பேர் வந்து இருக்குது. இந்த திரைப்படம் வந்து எல்லா சைட்லேயும் வந்து பிரேக் ஈவன் பண்ணி எந்த ஒரு லாஸும் இல்லாமல் நிறைய பேர்த்துக்கு வந்து ப்ராஃபிட் தான் வந்து கொடுத்துருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து ஒன்று நினச்சிருப்பாங்க, கூலி திரைப்படம் ஆயிரம் கோடி வசூல் செய்யும், எட்நூறு கோடி வசூல் செய்யும் அப்படி நினைக்கிறவங்களுக்கு வேணால் ஏமாற்றமாக இருக்கலாமே தவிர்த்து படம் வந்து தோல்வி வந்து ஆகலை.
அதேமாரி ஜெயிலரு, லியோ திரைப்படத்தோட அதிக வசூல் வந்து செய்யலை, அதுவும் வந்து உண்மை தான், ஏற்றுக்கிட்டாகணும். அதற்கான காரணம் ஏ சான்றிதழ் திரைப்படம். ஸோ பதினெட்டுக்குள்ளே வயசில் இருக்கிறவங்களாம் அலோவ் பண்ணல, அதனாலே ஃபேமிலி ஆடியன்ஸ் கொஞ்சம் வராததால் இந்த திரைப்படத்தோட கலெக்ஷன் கம்மியாயிடுச்சு. பட் இருந்தாலும் கூலி திரைப்படம் வந்து ஒரு ஹிட் மூவி, அதை வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அண்ட் அடுத்தபடியாக ஃபைனலாக நம்ம படைத்தலைவன் திரைப்படத்தோட தொண்ணூறாவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பார்த்தலாம். நிறைய பேர் வந்து இதை பார்த்தவொடனே செம்ம ஷாக்காக இருந்தீங்க, என்னடா இது படைத்தலைவன் பற்றி வந்து எதுவுமே வந்து சொல்லாமல் இருந்தோம், திடீர்னு என்ன ஷாக்கிங்காக வந்து படைத்தலைவன் பற்றி சொல்கிறானே. இந்த போஸ்டர்லாம் பார்த்தா இது ஒரு ஃபேக் போஸ்டர், நானே வந்து சொல்கிறேன். நான்லாம் இதை வந்து ஃபேஸ்புக் சோசியல் மீடியாவில் தான் வந்து எடுத்தேன். ஸோ தொண்ணூறாவது நாள், ஐந்தாவது வாரம், ஐந்தாவது நாள், பதினைந்தாவது நாள் அப்படி இப்படின்னு இருக்க போஸ்டர் எல்லாமே பார்த்தாலே தெரியுது. இதெல்லாம் அஃபிஷியல் போஸ்டர் வந்து கிடையாது, அதையும் நான் முன்னாடியே வந்து சொல்லிக்கிறேன் உங்கள்கிட்ட. ஸோ உன்னிப்பாக கவனிக்கிறவங்களுக்கு தெரியும் எது அஃபிஷியல் போஸ்டர் எது ஃபேக் போஸ்டர் அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் விட்டுருங்க. இப்போ எதுக்கு இந்த டாப்பிக்கை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து நினைப்பீங்க, கேட்பீங்க, நான் சொல்கிறேன். ஸோ படைத்தலைவன் திரைப்படம் பொறுத்தவரை தொண்ணூறாவது நாள் நேற்று வெற்றிகரமாக வந்து முடிந்து விட்டது. படம் வந்து வசூல் ரீதியாக வந்து நான் ஆயிரக்கணக்கு கூட பண்ணிருக்கான்னு தெரில. ஸோ டெய்லியும் ஆயிரக்கணக்கு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த திரைப்படம் பொறுத்தவரை ஒரே ஒரு திரையரங்குலேருந்து திரைப்படம் வந்து ஓடுது அப்படின்ட்டு நான் வந்து விசாரித்த வரைக்கும் கொஞ்சம் டீட்டெயில் கிடச்சிது. அந்த திரையரங்கு என்ன கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த திரைப்படம் மானாமதுரை ஸ்ரீபிரியா திரையரங்கம். ஸோ இந்த மதுரை சைடு, மானாமதுரை சைடு யார் யார் இருக்கீங்களோ உண்மையிலேயே இந்த திரைப்படம் வந்து ஓடுதா? எப்படி ஓடினாலும் ஒரு காட்சி தான் ஓடும் பழைய திரையரங்கு. ஸோ அப்படி ஓடிச்சு அப்படின்னா கொஞ்சம் தயவு செஞ்சு வந்து கமெண்ட் பாக்ஸில் பார்க்குறவங்க, மதுரை சைடில் இருக்கிறவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த திரைப்படம் தொண்ணூறாவது நாள் மானாமதுரை ஸ்ரீபிரியாவில் வந்து ஓடுது அப்படின்னு நான் கேள்விப்பட்டதால தான் படைத்தலைவன் திரைப்படத்தை பற்றி இப்போ நான் வந்து ஸ்பெஷலாக வந்து ஆட் பண்ணிருக்கேன் இந்த வீடியோவில். ஸோ இது உண்மையாக இருக்கிற விதத்தில் உண்மையிலே வந்து சந்தோஷம்தான். படம் வந்து வச்சு ஓட்டினாலும் சரி, நியாயமாக ஓட்டினாலும் சரி, தொண்ணூறு நாளை கடந்திருக்கு அப்படின்னு வந்து ஸோ உண்மையிலே வந்து ஒரு வரவேற்கிற ஒரு விஷயமா வந்து நான் வந்து நினைப்பேன். ஸோ உண்மையிலேயே இந்த திரைப்படம் தொண்ணூறு நாள் வந்து கடந்திருக்குன்னா தயவு செய்து பார்க்குறவங்க கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா மற்றவங்க பார்க்குறவங்களும் நம்பணும்ல, அதுக்காக சொல்ல வரேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் இந்த வீடியோவில் இருக்கிற திரைப்படங்களில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு நடித்த கூலி திரைப்படத்தை யார் யாரெல்லாம் தியேட்டரில் வந்து பார்த்தீங்க, எங்கே ஓடுதுன்னு சொல்லுங்கள். அதேமாதிரி பாலா அவர்கள் நடித்த காந்தி கண்ணாடியை எத்தனை பேர் வந்து தியேட்டரில் பார்த்தீங்க, எங்கே ஓடுது அப்படின்றத வந்து சொல்லுங்கள் கமெண்ட்டில். அதேமாதிரி சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்த மதராசி, கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்கள் நடித்த கேப்டன் பிரபாகரன்லாம் ஸோ தியேட்டரில் வந்து பார்த்தீங்களா, கேப்டன் பிரபாகரன் எங்கே ஓடுது அப்படின்னு வந்து சொல்லுங்கள். முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.